இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பணம் அல்லது பிற வழிகளில் இணையவழி சூதாட்டத்தில் ஈடுபடுவதை ஊக்குவிக்கும் வகையில் எந்த ஒரு நபரும் எந்த ஒரு ஊடகத்திலும் விளம்பரமோ அறிவிப்போ செய்யக்கூடாது என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழ்நாடு இணையவழி சூதாட்ட தடை மற்றும் இணையவழி விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டம், இணையவழி சூதாட்டம் மற்றும் கேம் ஆஃப் சான்ஸ் எனப்படும் இணையவழி வாய்ப்பு விளையாட்டு, பந்தயம் போன்றவற்றை விளையாடுவதை தடை செய்துள்ளது. இவ்வாறு தடை செய்யப்பட்ட இணையவழி சூதாட்டங்களில் ஈடுபடுவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றம் புரிபவர்களுக்கு மூன்று மாதம் வரை சிறை தண்டனை அல்லது ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படுகிறது. இணையவழி சூதாட்டங்கள் அல்லது வாய்ப்பு அடிப்படையிலான இணையவழி விளையாட்டுகள் குறித்து விளம்பரங்கள் சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளது. நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இணையவழி சூதாட்டத்தில் ஈடுபடுவதை ஊக்குவிக்கும் வகையில் எந்த ஒரு நபரும் எந்த ஒரு ஊடகத்திலும் விளம்பரமோ அறிவிப்போ செய்யக்கூடாது என்று இச்சட்டம் கூறுகிறது. இத்தகைய விளம்பரத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு மற்றும் நிறுவனத்திற்கு ஓராண்டு வரை சிறை தண்டனையோ அல்லது ஐந்து லட்சம் வரை அபராதமோ அல்லது இரண்டும் சேர்த்தோ விதிக்கப்படும். அதே குற்றத்தை மீண்டும் செய்தால் ஒன்று முதல் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படுகிறது. இத்தகைய தடை செய்யப்பட்ட விளம்பரங்களை ஒளிபரப்பும் நபர்கள், பிரபலங்கள், விளம்பர நிறுவனங்கள், விளம்பர தயாரிப்பாளர்கள், சமூக ஊடகங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் ஆணையம் அறிவித்துள்ளது. எனவே தமிழகத்தில் இணையவழி சூதாட்டம் மற்றும் இணையவழி வாய்ப்பு விளையாட்டு, பந்தயம் போன்றவற்றை விளம்பர பதாகைகள், சுவரொட்டிகள், பேனர்கள், ஆட்டோ ரிக்ஷா விளம்பரங்கள் போன்ற வெளிப்புற ஊடகங்கள் மூலமாக இணையதளம், செயலி பயன்பாடுகளை விளம்பரப்படுத்துபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படுகிறது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது.